Hello friends, Mahanadhi serial இனி வர போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். காவேரி எடுத்துட்டு ரொம்பவே தைரியமாக சாரதா கிட்ட ப்ரெக்னெண்ட்டாக இருக்க விஷயத்த சொல்லிடுறாங்க. சொன்ன உடனேயே நம்ம சாரதா இருந்துட்டு, இங்கே பாருடி, நீ போய் தானே சொல்கிற, இந்த பிரச்சனையெல்லாம் தீர்றதுக்காக நீ போய் தானே சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நம்ம காவேரி இருந்துட்டு, இங்கே பாருமா, இந்த விஷயத்தில் யாராச்சும் பொய் சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாருடி, ஏற்கனவே நடந்துட்டுருக்க பிரச்சனையில் இது ஒரு பிரச்சனையா, இதுக்கு முன்னாடி என்கிட்ட ஏன்டி சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாருங்கம்மா, இதுக்கு முன்னாடி வெண்ணிலா பிரச்சனையும் பசுபதி பிரச்சனையும் நிறைய போயிட்டு இருந்துச்சு. அந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு உங்ககிட்ட எல்லாருக்கிட்டையும் சந்தோஷமா இந்த விஷயத்த சொல்லலாம்னு இருந்தேன். ஆனால் இந்த மாதிரி சூழ்நிலையில சொல்லணும் சொல்லுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலாமா. சாரதா இருந்துட்டு, இங்கே பாருடி, இதுக்கு மேலே உன்னோட முடிதான், அவங்ககிட்ட வாழ்றதும் வாழாம போடுறதும் உன்னோட இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் காவேரி ஃபோனையும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம விஜய்க்கு கால் பண்ணி பேசுகிறாங்க. விஜய்க்கு கால் பண்ணுறாரு. இப்போ நம்ம காவேரி இருந்துட்டு விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம விஜய் இருந்துட்டு ஃபோனை எடுக்க மாட்டுறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம விஜய் இருந்துட்டு ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ண வைக்கிறது ரொம்ப தப்புன்னு சொல்லிட்டு ஃபோனை ஆன் பண்ணிட்டு ஆன் பண்ணுறாரு. ஆன் பண்ண உடனே காவேரி ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ண உடனே அட்டன் பண்ணி என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்கே பாருங்கள் விஜய், உங்களுக்கு எத்தனையோ முறை நான் ட்ரை பண்ணேன், நீங்கள் தான் ஃபோனை எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம விஜய் இருந்துட்டு, இங்கே பாரு, என்ன விஷயம்னு சொல்லிட்டு நான் ஒரு பத்து நிமிஷத்தில் ஃபோனை வச்சிடுறேன், உங்க கூட ஃபோன் பேசணும்னு எனக்கு விருப்பமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. காவேரி நடந்த விஷயத்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இந்த மாதிரி தான் நம்ம நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா கிட்ட சொல்லிட்டேன், இப்போ வந்து உன்னோட விருப்பம்னு சொல்லிட்டாங்க, ஆனால் நீங்கள் எனக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இங்கே பாரு காவேரி, நான் உனக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ் எல்லாம் அனுப்பவே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. காவேரிக்கு பயங்கரமாக ஷாக் ஆகிடுது. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரி இருந்துட்டு நடந்த விஷயத்த எல்லாத்தையுமே பாட்டியை பற்றியும் எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. சொன்ன உடனேயே நம்ம விஜய்க்கு பயங்கர ஷாக்கு. என்ன காவேரி இப்படியெல்லாம் பண்ணாங்களா பாட்டி, பாட்டினால தான் என் வீட்டுக்கு என் கூட வரமாட்டேன்னு சொல்லிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆமாங்க அப்படின்ற மாதிரி நம்ம காவேரியும் சொல்லிடுறாங்க. சரி காவேரி, நான் இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவரில் உங்கள் வீட்டுக்கு வந்துடுறேன், உன்னை கூட்டிகிட்டு போய் நான் பாட்டிக்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, விஜயும் வீட்டுக்கு வந்துடுறாரு. வந்த உடனேயே சாரதா பார்த்துட்டு சாரதா பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாங்க. இங்கே பாருங்க தம்பி, இந்த மாதிரி விஷயம்னு சொல்லிட்டு நீங்கள் ஏற்கனவே என்கிட்ட சொல்லியிருந்தா பரவாயில்ல, இதனால தான் காவேரி வந்துட்டு உங்கள் கூடயே இருக்கேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கான், உங்கள் விருப்பம், என்னோட பொண்ணை சந்தோஷமாக பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம விஜய் கூட அனுப்பி வச்சிடுறாங்க. நம்ம க கங்காவுக்கு ஒன்றுமே புரியல, என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னே புரியல. அதுக்கப்புறம் என்ன, நம்ம விஜய் வந்துட்டு நம்ம காவேரியை கூட்டிகிட்டு விஜய் வீட்டுக்கு போயிடுறாரு. போன உடனேயே தாத்தா வந்து ஃபஸ்ட்டு விஜயும் காவேரியும் பார்த்துடுறாங்க. பார்த்த உடனே பயங்கர சந்தோஷம் நம்ம தாத்தாக்கு. வாடா விஜய், எப்படிடா காவேரியை கூட்டிகிட்டு வந்த, சம்ம நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு சம்மதிச்சிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் தாத்தா, விஜய் காவேரி என் கூட வாழ்கிறேன்னு சொல்லிட்டா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தாத்தா. பாட்டி எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பாட்டியும் அந்த நேரம் பார்த்து வராங்க. வந்த உடனேயே பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாங்க. விஜய் வந்துட்டு காவேரி மேலே கையை போட்டுக்கிட்டு, பாட்டி நான் காவேரியை கூட்டிகிட்டு வந்துட்டேன், என் கூட வாழ்கிறேன்னு சொல்லிட்டான்னு சொல்லிட்டு பாட்டியை வெறுப்பேற்றுறாங்க. இதெல்லாம் பார்த்த பாட்டி இருந்துட்டு, ஏ இங்கே பாருடி காவேரி, நீ எதுக்காகடி இந்த வீட்டுக்கு வந்த அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. இதெல்லாம் பார்த்த நம்ம விஜய் இருந்துட்டு பயங்கரமாக கோவப்படுறாரு. இங்கே பாருங்க பாட்டி, உங்களுக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தது, எதுக்காக காவேரி வீட்டுக்கு போயிட்டு டிவோர்ஸ் நோட்டீஸ் குடிக்க கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம ராதாவும் வந்துடுறாங்க. ராதா வந்த உடனே, சித்தி நீங்கள் எதுக்காக சித்தி காவேரி வீட்டுக்கு போயிட்டு டிவோர்ஸ் நோட்டீஸ் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிடறாரு. நம்ம ராதாவும் கல்யாணியும் பயங்கரமாக ஷாக்கில் இருக்காங்க. அடுத்து என்ன சுவாரஸ்யம் நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோடில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.